ஆனால் இனிமேல் இருந்து நாங்கள் ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டுக்கோ ஸ்ரீலங்காக்கோ நாங்கள் போகிறதா எங்களுக்கு சுத்தமாக முடிவே இல்லை சார். இனிமேல் அந்த பக்கமே போக மாட்டோம் சார். அவங்களோட இது ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு சார்.
உன்னையெல்லாம் யார் இங்கே வர சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு எங்களுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனால் நான் அப்படி கேட்க மாட்டேன். ஏன் தெரியுமா? நான் அப்படி கேட்டேன் அப்படின்னு சொன்னால் அப்புறம் எனக்கும் உனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். இப்படியான ஒரு சூழ்நிலையில் நீ சொல்கிற கருத்துக்களை பாரு. உன்னால் ஒரு நிமி ஒரு நேரம் சாப்பிட சாப்பாடு தரல, ஒரு நேரம் டீ காஃபி தரல, பஸ்ஸை நிப்பாட்டி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான காரணங்களை சொல்லி கொண்டிருக்கிற. இதெல்லாம் ஒரு காரணமாக? நீயே யோசிச்சு பாரு. இங்கே இருக்கிறவங்க இவ்வளோ பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ரெண்டு மூன்று நாட்கள் சாப்பிடாம இருக்கிறாங்க. நானூறு உயிர்களுக்கு மேலே பறி போயிருக்கிறது. இந்த நானூறு உயிர்களையும் பறி கொடுத்தவங்களுடைய மனநிலைகளை யோசிச்சு பாரு. அதை விட நிறைய வீடுகள் உடைஞ்சு போயிருக்கு. நிறைய வீடுகள் இதுக்கு மேலே அந்த வீட்டில் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு போயிருக்கிறது. எவ்வளோ கனவுகளோடு அந்த வீடுகளை கட்டியிருப்பாங்க. அதை விட நிறைய பேர்ட்ட வாகனங்கள் வெள்ளத்தோடு அடித்து கொண்டு போயிருக்குது. இந்த மாதிரி வீடுகள், வாகனங்கள், உயிர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய பிரச்சனைகளில் இங்கே இருக்கிறவங்க இருந்து கொண்டிருக்கிறாங்க. இது வந்து நாட்டுக்குள்ளே ஒரு இடத்துல மட்டும் நடந்த பிரச்சனை இல்லை, இந்த நாட்டிலேயே இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு நடந்த ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரியான நிலையில் ஜஸ்ட் ஒரு நேர சாப்பாட்டை, ஒரு நேர பசியை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை, ஒரு நேரம் டீ காஃபி குடிக்க முடியாமல் இருக்க முடியலை, இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளை எல்லாம் சொல்லி இந்த நாட்டுக்கு இனி நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான உன்னால் இந்த மாதிரி உயிர்களை, வாகனங்களை, உடைமைகளை எவ்வளோ பிரச்சனைகளோட ரெண்டு மூன்று நாட்கள் சாப்பிடாமல் இருக்கக்கூடிய மாதிரியான நிலையில் இருக்கக்கூடிய இந்த இலங்கை நாட்டினுடைய மக்களுடைய பிரச்சனைகளை உன்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. அதை விட நீ சொல்கிற, அதாவது நீ கதைக்கிற கதை வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய கதையாக, குரலாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஏன் அப்படின்னு சொன்னால் தமிழகத்தில் இதை விட அன்பானவங்க, இதை விட எல்லா மனிதாபிமானம் மிக்கவங்க, எவ்வளோ ம எவ்வளோ நல்லதை செய்யக்கூடியவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதனால் நீ ஒரு ஆள் கதைக்கிறத வந்து நாங்கள் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய குரல்களாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதை விட இந்திய அரசாங்கம் இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில் இலங்கை அரசாங்கத்துக்கு எவ்வளோ உதவி கொண்டிருக்கிறது. அதாவது மீட்பு பணிகளுக்காக ஹெலிகாப்டர்ஸை அனுப்பி வச்சிருக்காங்க. எவ்வளோ பேர் அந்த ஹெலிகாப்டர்ஸ் மூலம், அதாவது உலங்கு வானூர்தி மூலம் எவ்வளோ பேரை மீட்டு கொண்டிருக்கிறாங்க. அதை விட நிறைய நிவாரணப் பொருட்களை இல இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய பிரச்சனைகள். இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொன்னால் எல் எப்போ பார்த்தாலும் சண்டை அப்படின்னு சொல்கிற மாதிரியான நிலையில் இலங்கை வான்பரப்பில் மட்டும்தான் இல்லை இந்தியாவும் பாகிஸ்தானும், அதாவது இரண்டு நாடுகளுடைய உலங்கு வானூர்திகள் ஒரு வான்பரப்பில் சேர்ந்து இயங்குகின்றன அப்படின்னு சொன்னால் அது இலங்கை வான்பரப்பில் மட்டும்தான். அந்த மாதிரி எத்தனையோ பிர இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தங்களுடைய பிரச்சனைகள், தங்களுடைய யுத்தங்கள் எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு மனிதாபிமானத்தோடு செயற்பட்டு கொண்டிருக்கிறது இந்திய அரசு. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் நீ ஒரு ஆளுடைய குரல், நீ கதைக்கிறது தான் அப்படின்னு சொல்கிற மாதிரியான விஷயங்களை நாங்கள் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய குரலாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இந்தியா செய்கிற எவ்வளோ பெரிய நிறைய ஹெல்ப்புகளை நாங்கள் எந்த நேரத்திலையும் மறக்கவும் மாட்டோம்.